ஒரு முழு வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளெல்லாம் விட்டு பிரிந்திருக்காரு உத்தமர் மதிப்புக்குரிய ஆர்எம்வி சார் அவர்கள். அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சினிமா வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவருக்கு வந்து வலது கையாக இருந்தவர் ஆர்எம்வி சார் அவர்கள். அவரால் உருவ உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷ்யர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி, கல்வி நிறுவனங்களின் அதிபர்களாகி, பேரும் புகழும் பணத்தோடு இப்போவும் வலம் வந்துட்டுருக்காங்க. அந்த ஆர்எம்வி அவர்கள் எப்பவுமே பணத்துக்கு பின்னாலே போனவரே இல்லை. ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அண்ணா சொன்ன அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுக்கு அது வந்து க கடைப்பிடிச்சு வாழ்ந்தவர் ஆர்எம்வி அவர்கள். என்னுடைய ஆர்எம்வியுடைய நட்பு மிக ஆழமானது, உணர்ச்சிகரமானது, ஒரு புனிதமானது. அவர் வந்து இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது எனக்கு என் வாழ்நாளில் நான் வந்து அவரை வந்து நான் மறக்கவே முடியாது. அவர் எழுந்து வாழும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி, நன்றி.
சார் வணக்கம் சார். பாட்ஷா படவிழாவில் ஆரம்பி சார் பேசினதும் அதுக்கு.
மேம், விஜய் சார் கூட நீங்க அழகிய தமிழ் மகன் படத்துல நடிச்சிருக்கீங்க. இப்போ அவரோட பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு. What
முதல்ல முதல்ல அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்றேன். ஆஹ் அது மட்டும் கிடையாது, ஹீஸ் வெரி, அவர் ரொம்ப இன்டெலிஜென்ட். ஸோ ஒரு புத்திசாலி காம்படிஷன்ல இருக்கும் நம்ம மேல, நம்ம பக்கத்துல அது ஆஹ் நல்லா இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ திருமகன் பூண்டியில பிஜேபி ஹவுசிங் காலனில இருக்கேன். ஏன்னா இவ்வளோ வருஷம் டிஎம்கே எங்கே இருக்கு, டிஎம்கே நிறையா தமிழ்நாடுல ரூல் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் யாருக்கும் ஒரு வீடு கூட கட்டி கொடுக்கல. ஆனா இப்போ பாரதிய பிரதமர் அஹ், நம்ம ஸ்ரீ நரேந்திர மோடிஜி பாரத் அஹ், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் நாலு கோடி மேல வீடு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இது ஜஸ்ட் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களை எல்லாருக்காக. இந்த மாதிரி நிறைய வீடு ஃபுல் கண்ட்ரில, ஃபுல் நாட்டில் எல்லாருக்கும் கட்டி கொடுத்தாச்சு. நான் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த வந்து பர்சனலி வந்து பார்த்துட்டேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எங்கள் ஹவுஸ் ஓனர் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆஹ் அவருக்கு ஃபுல் டைம் வாட்டர் சப்ளை இருக்கு, ஃபுல் டைம் எலக்ட்ரிசிட்டி இருக்கு. அது மட்டும் கிடையாது, ஒரு ஒரு வீடுக்கு தனியாக கனெக்ஷன் இருக்கு, பவர் கனெக்ஷன் இருக்கு. ஸோ பவர் போய் ஜென்ரேட்டர் ஃபெயில் ஆகும், அந்த மாதிரி ப்ராப்ளம் கூட யாருக்கும் கிடையாது. இதுக்கு மேலே நமக்கு நார்மல் ஒரு மனுஷனுக்கே வேற என்ன வேணும்? எல்லாம் வசதி இருக்கு. பேசிக் நெசசிட்டிஸ் என்ன இருக்கு? B J P is making sure we get more than basic needs. So நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
D M K question question.
Madam, தமிழகத்துல திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கும்போது பிஜேபி எப்படி அதை எதிர்கொள்றது?
நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் டிஎம்கேல யாரோ ஒருத்தர் வெளியே வந்து two hundred and thirty four கான்ஸ்டிடியூஷன்சிஸ்ல personally போய் ஒரு ஒரு பர்சனுக்கு மீட் பண்ணி அவருக்கு பேசிக்கலி என்ன நீட் இருக்கு, என்ன தேவை இருக்கு, என்ன தேவை இருக்கு, என்ன வசதி வேணும், யாரும் பண்ணல.